Idhayam wishes you a very happy new year.
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
Idhayam wishes you a very happy new year.
நாளுக்கு நாள் பெருகி வரும் குற்றங்களில் பலரும் பணத்தை இழந்து தவிப்பது சைபர் கிரைம் எனப்படும் டிஜிட்டல் முறையிலான மோசடிதான். இதில் சிக்கியவர்கள் சாமானியர்கள் முதல் தொழிலதிபர்கள் வரை ஏராளம். அந்த வகையில் தமிழகத்தில் மட்டும் நடந்த சைபர் மோசடியில் இதுவரை ஆயிரம் கோடி ரூபாய் வரை ஏமாற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகிறது. பல கட்ட விசாரணையில் மேற்கு வங்கம் உள்பட பல மாநிலங்களைச் சேர்ந்த நபர்கள் இந்த மோசடியில் ஈடுபட்டது தெரிந்தது. இது தொடர்பாக மேற்கு வங்கத்தில் எட்டு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று சோதனை நடத்தினர். தலைநகர் கொல்கத்தாவில் உள்ள பார்க் வீதி, சால்ட் ஏரி, பாகுஹியதி பகுதிகளில் ஐந்து இடங்களிலும், பிற மாவட்டங்களில் மூன்று இடங்களிலும் அதிகாரிகள் குழுக்களாக பிரிந்து சல்லடை போட்டனர். முதற்கட்டமாக முக்கிய ஆவணங்கள், டிஜிட்டல் சாதனங்கள் உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. சால்ட் ஏரி பகுதியில் நடந்த சோதனை இறுதியில் பணத்தை சுருட்டிய நபர் ஒருவரும் கைதாகியுள்ளார். அவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடக்கிறது. விசாரணை முடிவில் மோசடியால் பணத்தை இழந்தவர்கள் விவரம் தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.